Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. நம்ம மாயா மகேஷ் கதையை வந்து சாமுண்டீஸ்வரி முடிக்கிற மாதிரி யாரோ ஒருத்தங்க கனவு கண்டிருக்காங்க. ஸோ அது எல்லாமே வெறும் கனவு தான். இந்த பக்கம் நம்ம சாமுண்டீஸ்வரி வீட்டை தான் காமிக்கிறாங்க. அப்போ நம்ம ரேவதி மகேஷோட கல்யாண பத்திரிக்கை வந்துருச்சு. அப்போ வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே பத்திரிக்கை கொடுக்கறத பற்றி பேசிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் தான் ரேவதி என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம சாமுண்டீஸ்வரி கிட்ட, அம்மா நம்ம டிரைவருக்கு வந்து அம்மா இருக்காங்க, அவங்க ரொம்ப நல்லவங்கம்மா, அதனால என் கல்யாணத்துக்கு அவங்களும் வரணும்னு ஆசைப்படுறா அப்படின்னும் போது இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி, அதுக்கு என்னம்மா நீ ஆசைப்பட்டதில்ல, எனக்கும் ராஜாவோட ரிலேட்டிவ் யாரும் வரணும்னு ஆசைதான், அதனால ராஜாவோட அம்மாவுக்கு கண்டிப்பா நம்ம பத்திரிக்கை கொடுக்கலாம் அப்படின்னதும் இந்த பக்கம் நம்ம Karthi சம அதிர்ச்சி ஆகிறாங்க. ஐயோ இது பெரிய சிக்கலாயிட்டே அப்படின்னது. இங்க பாரு ராஜா, உன் அம்மா கண்டிப்பா கல்யாணத்துக்கு வரணும் அப்படின்னதும், அம்மா பேசாம நாமளே அவங்க கிட்ட போய் கொடுத்துடலாமா, அப்பா மரியாதையா இருக்கும் அப்படின்னதும், ஆமால இங்க பாரு ராஜா, நாங்க உங்க அம்மாவை பார்த்து பத்திரிக்கை கொடுக்கணும், அதுக்குரிய ஏற்பாடுகளை பண்ணு அப்படின்னதும் ராஜா செம அதிர்ச்சி ஆறாங்க அந்த இடத்துல. Karthik சரிங்க மேடம் அப்படின்னுட்டு உடனே அபிராமிக்கு ஃபோன் போட்டு, அம்மா உடனே எங்கம்மா இருக்கீங்க, நான் சொல்ற கோவிலுக்கு வாங்க, இங்க சாமுண்டீஸ்வரி அத்தை உங்களுக்கு கல்யாண பத்திரிக்கை கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க அப்படின்னதும் நம்ம அபிராமி அதிர்ச்சி ஆறாங்க. சரிப்பா அதுக்கு என்ன வந்துடுறேன், கண்டிப்பா அவ என்ன மதிப்பாளா இல்லையான்னு கூட தெரியல, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னுட்டு வளமை அவங்க வார கெட்டப்ல கோவில்ல சாமுண்டீஸ்வரிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா Karthik, ரேவதி, சாமுண்டீஸ்வரி மூணு பேருமே கிளம்பி நேரா கோவிலுக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா சாதாரணமா ஏழைங்க போல வேஷம் போட்டுட்டு அபிராமி கோவிலை பார்த்த மாதிரி நிக்கிறாங்க. உடனே ரேவதி வந்து இது அம்மா ராஜாவோட அம்மா அப்படின்னதும் அம்மா அப்படின்னு சொல்றாங்க சாமுண்டீஸ்வரி. உடனே அபிராமி திரும்பி பாக்குறாங்க. இது பார்த்து சாமுண்டீஸ்வரி செம அதிர்ச்சி ஆகுறாங்க. இந்த பக்கம் Karthik வந்து ஐயோ அத்தை பேசாம நிக்கிறத பார்த்தா ஒருவேளை அம்மாவை கண்டுபிடிச்சிட்டாங்களா அப்படின்னு Karthik வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா உடனே சாமுண்டீஸ்வரி பக்கத்துல வந்து, நீங்க தான் ராஜாவோட அம்மாவா, இவ்வளோ எளிமையா இருப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல ராஜா, உன் அம்மாவை நீ சரியா கவனிக்கிறியா இல்லையா அப்படின்னு போது, ஏ மேடம் நான் கவனிக்கிறதா அப்படிங்கிறாங்க. இல்லம்மா என் புள்ள நல்லா என்ன பாத்துக்கிறா அப்படின்னு அபிராமியும் அந்த இடத்துல கார்த்திய விட்டு கொடுக்காம பேசிட்டு இருக்காங்க. சரிங்க, ஆனா எங்கேயும் உங்களை பார்த்த மாதிரி இருக்கு, ஆனா எங்க பார்த்தேன்னு தான் எனக்கு ஞாபகம் வருதுல அப்படின்னு போது, ஐயோ கண்டுபிடிச்சிடுவா போல இருக்கே அப்படின்னுட்டு, சரிம்மா எதுக்காக நீங்க என்ன பார்க்கணும்னு சொன்னீங்களான்னு என் பையன் சொன்னா அப்படின்னு அபிராமி பேச்ச மாத்தினதும், அம்மா எனக்கு கல்யாணம் வச்சிருக்கோம், அதனால கண்டிப்பா நீங்க என் கல்யாணத்துக்கு வரணும், இதான் என்னோட கல்யாண பத்திரிக்கை, வாங்கிட்டு என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னதும், உன் நல்ல மனசுக்கு நீ நல்லா இருப்பமா அப்படின்னு சொல்லி அபிராமி வந்து ஆசீர்வதிக்கிறாங்க. இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி அபிராமியை பார்த்தபடி யோசிச்சுட்டே இருக்காங்க. அம்மா என்ன ஆச்சுமா அப்படின்னு போது, இல்லை ரேவதி, எனக்கு இந்த அம்மாவை இங்கேயே பார்த்த மாதிரி இருக்கு, அம்மா உங்களோட சொந்த இடம் இது அப்படின்னு போது அபிராமி ஒரு பொய் ஊரை வந்து சொல்லிடுறாங்க. இதனால சாமுண்டீஸ்வரி சரிங்க, என் பொண்ணு நீங்கள் வரணும்னு ஆசைப்படுறா, முக்கியமாக நானும் ஆசைப்படுறேன், ஏன்னா இந்த டிரைவர் வந்து எங்கள் வீட்டு பையன் மாதிரி, அப்படின்னா நீங்களும் எங்கள் வீட்டு சொந்தம் தானே, அதனால கண்டிப்பாக நீங்கள் கல்யாணத்துக்கு மறக்காமல் வந்துருங்க அப்படின்னுட்டு அபிராமி எல்லாரும் கிளம்புனது. இந்த பக்கம் நம்ம Karthik வந்து அப்பாடா நல்ல வேலை மேடம் வந்து மதிக்கலை அப்படின்னுட்டு ரொம்ப ஹாப்பியாக கிளம்புறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ஒரு எபிசோட் முடிச்சிடுது.